அப்பேற்பட்ட ஒரு திறமையான ஒரு விருட்ச சாஸ்திர நிபுணர், நமது சங்கத்தில் நீண்ட நாள் துணைத் தலைவராக இருந்தவர். இப்போ சமீப காலமாக அவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால கொஞ்சம் பேச்சு அவருக்கு, ஏன்னா வயசாகிட்டு இருக்கு, பேச்சும் கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கேளுங்க. வாங்க.
ஜோதிட கலை ஓங்குக ஜோதிட ஒற்றுமை. தம்பி boopathirajan அவர்களுக்கு, ஐயா நவமி ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். வந்திருக்க மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி. இப்போ புத்தர் தோஷம்னா உண்மையா, திருமண தோஷம் அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுட்டா புத்ததோஷங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போ ஐம்பது குறைஞ்ச ஐம்பது வருஷத்துக்குள்ள தான் இந்த புத்த தோஷங்கிறது, அதுக்கு முந்தியெல்லாம் இல்லை. அது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நாலஞ்சு குழந்தை பத்து குழந்தை தான் பிறந்திருக்காங்க. இப்போ சமீப ஐம்பது வருஷத்துக்குள்ள தான் குழந்தை இல்லை. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு பாடலே இருக்குது. இந்த புத்த தோஷம் இல்லைங்கிறதுக்கு பாடல் இருக்குது. இது வரைக்கும் எந்த தோல் நூலையும் வராத ஒரு பாடல். நாப்பிளக்க பொய் பேசி நவநீதியம் தேடி நலம் ஒன்றும் இல்லாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல பொல பொலவென கலகலன பெறுவீர், காப்பதற்கு வழியறியீர், கைவிடவும் மாட்டீர். கவர் பிளந்த மரத்தோடையில் கால் நுழைத்துக் கொண்டு ஆப்புத்தனை அசைத்து விட்ட குரங்குதனை போல அகப்பட்டீர் குரங்கு அகப்பட்டீர் அகப்பட்டீர் அப்படின்னு பாடல். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நாக்கே ரெண்டா பிறக்கிறப்ப பொய்யெல்லாம் பேசி காசு பணம் சேர்த்துவாங்க, நிறைய காசு பணம் சேர்த்துவாங்க. பொம்பளை எப்படி இருந்தாலும் சரி அது போலவே பிள்ளை பெற்றுக்கிறாங்க. பூமியே ரெண்டாக பிறந்து வர மாதிரி ஈசல் மாதிரி நிறைய பிள்ளை பெற்றுத்தாங்க. அப்போ அப்போ யாரும் ஒன்று ரெண்டாம் பெக்கல, அஞ்சு ஆறு. எங்கள் குடும்பத்திலேயே எங்கள் தாத்தா ரெண்டு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டிக்கு பண்டு ரெண்டு பேர்த்து இருபத்தி நாலு குழந்தைங்க இருக்குது. அப்போ இந்த புத்த தோஷம் எங்கே போச்சு? புத்த தோஷங்கிற ஒரு தோஷமே இல்லை. புலிப்பண்ணி ஒரு பாடல் சொல்லியிருக்காரு.
பாரப்பா பஞ்சமத்தில் கருணாக அமைந்தவாறு சீரப்பா ஜென்மனுக்கு புத்ததோஷம். வீரப்பா விலகுவதற்கு வழிவகை சொல்வேன் மைந்தா. கூரப்பா கோதரம் அரசு சுத்தி குற்றமில்லா கன்னியருக்கு உத்தமம் செய்தால் வீரப்பா விலகும்பட தோஷம் தோஷம் விதியுள்ள ஜென்மனவன் ஜெனிப்பான் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, உன்னுடைய மனைவி அஞ்சு நம்ம புத்த தோஷம் என்ன சொல்றோம், அஞ்சாம் அதிபதி பன்னெண்டு போய் ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்ச புத்த தோஷம், இல்லை ஆறாம் ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அஞ்சு உட்காந்து புத்த தோஷங்கிறோம், இல்லை ராகு கேது உட்காந்து புத்த தோஷங்கிறோம். ஆனால் புத்த தோஷம் கிடையாது, அது திருமண தோஷம் கிடையாது. திருமணத்தை நீங்க வேணுமா? ரொம்ப எளிய பரிகாரம். பௌர்ணமிக்கு ஆரம்பிச்சு அடுத்த பௌர்ணமி வரைக்கும் உங்க வீட்டில் தான் மாந்தரை கேட்டுக்க திருமண தோஷம் விலகிடும். ஒரு பௌர்ணமிக்கு ஆரம்பிச்சு முப்பது நாள் தொடர்ந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் விடியகாலம் நாலரை மணிக்கு எழுந்துச்சு மாந்தரையை கட்டினீங்கன்னா நிலவுகளில் திருமணம் நடக்கும். ரொம்ப எளிய பரிகாரம். இன்னும் ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு காலைல ஆறுலேருந்து பன்னெண்டுக்குள்ளார, ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே எம்மண்டம், பன்னெண்டுக்குள்ளார அரச மரத்தை, இந்த ஆலமரம், ஆலமரத்தை வெத்தலை பாக்கு ஒரு ரூபா காசு கொஞ்சம் மஞ்சள் மல்லிப்பூ கொண்டு போய் மரத்துக்களை வச்சு அந்த மரத்தை மூணு சுற்றி சுற்றிட்டு அங்கே மஞ்சள் வேண்டிக்கிட்டீங்கன்னா பத்து வாரத்தில் திருமணம் நடக்கும். அப்போ திருமண தோஷம் எங்கே போச்சு? திருமணமும் நடக்கும், குழந்தையும் பிறக்கும். அது தான் தோஷம்லாம் எதுவும் கிடையாது. சரி பண்ணிடலாம், சரி பண்ணக்கூடியதான் சரி பண்ணலாம். அதே மாதிரி ஜோடுங்கிறது எப்படின்னு சொல்லாங்கிறது அர்த்தம் இல்லை. இதை ஒன்று சொல்லி தோணும் சொல்லக்கூடாது. பரிகாரம் சொல்ல பார்த்து சொல்கிறோம். சந்தனம் சூரியன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை பார்த்தா பரிகாரம் சொல்ல வேணும். ஆமப்பா மனித செய்த கர்மத்தாலே அரகரா மேகம் என்றார் ராசாபாலே காமப்பால் வீதத்தை பொசிப்பினாலும் கை கடங்கால் நோய்கள் வரும். பாரப்பா பரிகாரம் செய்தால் விட்டால் பரியாவது ஜோடிதான் கர்மத்தாலே. பேரப்பா கர்ம பிடி தீர்ந்து விட்டால் பெருத்த கர்மம் ஜோடியை பிடிக்கும் என்றே அவன் பின் தீர்ந்துடும். பரிகாரம் சொல்லி அவன் பின் தீர்ந்துட்டா அது ரொம்ப பிடிக்குமா? அதாவது பரிகாரம் சொல்லும்போது பார்த்து சொல்லணும். ஏன்னா ஜோடுங்கிறது சாதாரண இல்லை. அந்தரத்தை வில்லாக்கி அஞ்சலத்தை அம்பாக்கி மந்திரத்தை ஏரியிலே மான்வேடியாவதற்கு சந்திரனும் சூரியன் தான் போன்ற காலத்தை வந்து வெளியேறலாம் கண்ணம்மா மனம் ஊன்றி பார்ப்பது ஒன்றினார். சந்திரனும் சூரியனும் சும்மா வந்து வயிற்று போக்கல ஜாதத்தில் அவங்க எப்படி உட்காந்துருக்காங்க, என்ன சாதகம் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் பார்க்கணும். பார்த்து செஞ்சால் அந்த தோஷம் ஒன்றும் பண்ணாது. வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம கருத்தரங்கத்தின் தலைமை வாஸ்து சாம்ராட் நவமணி சண்முகவேல் ஐயா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்.